உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிர் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வரைக்கும் ராவணர் மகாராஜா வம்சத்து உதித்த பேரரசர்களாக வாழும் சிம்மராசி உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்கள் மகா பாக்கியவான்களும் மகா யோக்கியசாலிகளும் மகா பாக்கியசாலிகளும் மகா அதிர்ஷ்டசாலிகளும் இருக்கின்றார்கள். அதனால்தான் ரா சித்தர்களில் பதினெட்டு சித்தர்கள் ராஜயோக சித்தர் என்றழைக்கப்படும் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அவதாரம் செய்தது சிம்ம ராசியில் உள்ள பூரம் நட்சத்திரம். அம்பிகை உமையவள் சக்தி தேவி அவதாரம் செய்து மகம் நட்சத்திரம். அந்த வகையில் சக்தி தேவியும் சித்தர்களின் பதினெட்டு சித்தர் ராஜயோக சித்தர் என்ற ராமதேவர் அவதாரம் செய்த ரெண்டு நட்சத்திரமும் அடங்கிய ராசிதான் சிம்மம். சிம்மம் என்பது காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானமான யோக ராசியாய் ஆகின்றது. அதனால முற்பிறவியில் செய்த நற்கர்மாவின் பலனாகவே இப்பிறவியில் ஒரு குழந்தை சிம்ம ராசியில் அவதாரம் செய்கிறது அவதாரம் செய்கிறது. முற்பிறவி செய்த நல்ல கர்மாக்களை இப்பிறவியில் அனுபவித்து ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கவும் ஆளடிமை ஐஸ்வர்ய யோகத்தை பெற்றுக்கொள்ளவும் தனவரவு பொருள்வரவு விட்டு குபேர தனயோகம் பெற்றவும் மிகவும் அமைச்சர் போன்ற பதவிகளையும் முதலமைச்சர் போன்ற பதவிகளை வைக்கும் ராஜயோகம் பெற்ற ராசிதான் சிம்ம ராசி. ஏனெனில் சூரியன் இல்லை என்றால் உலகம் இல்லை. சூரியனை சுற்றி தான் உலகம் வருகின்றது ஒழிய சூரியன் எவரை சுற்றி வருவதில்லை. அந்த வகையில் ஒளியின் நாயகனான சிம்ம ராசியில் உதித்த சிகரங்கள் எனும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையை மிகவும் அசாத்தியமான பணம் பெறுவோம். ஆளடிமை ஐஸ்வர்யமும் கிடைத்து மிகப்பெரிய ஜனக்கூட்டமும் பணம் கொடுத்துக்கும் மிகப்பெரிய ராஜ மரியாதையை நீங்கள் வளம் வரப்போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இதை யாரும் தடுக்க முடியாது. உங்கள் ராசிக்கு தனாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவான் கன்னி ராசியில் வரும் பதினொன்று ஒன்பது அதி உச்சம் அடைகின்றார். அவர் அதி உச்சம் அடைந்து அவருடைய ஏழாவது விசேஷ பரு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம் என்று அழைக்கப்படும் காலப்புருஷருக்கு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய மீனராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு வெளி வருமானமும் வெளிநாட்டு டாலர் வருமானமும் லாட்ரி புதைலோக வருமானமும் மறைமுக உயிர் வருமானமும் இன்சூரன்ஸ் வருமானமும் கிடைக்கக்கூடிய பெரும் தொகை, ஒரு கணிசமான தொகை இந்த ப பதினொன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. இருபத்தி ஓரு நாட்களில் உங்கள் வாழ்க்கையே எண்ணில்லா செல்வாக்கு யோகமும் மாலை மரியாதை ராஜயோகம் கிடைத்து சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வரும் இருபத்தி ஓரு நாட்களில் பெறப்படுங்க. வரும் நாற்பத்தெட்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கையை வசந்த காற்று அடித்து வாலிப கொண்டாட்டம் அடித்து என்றும் பூத்த ரோஜாபாய் என்றும் வாழும் ராஜாபாய் நீங்கள் வாழ்வது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் என் அப்பன் முருகப்பெருமானி அனுக்கிரகம் பெற்றவர்களும் ஆஞ்சநேய பெருமானி அனுக்கிரகம் பெற்றவர்களும் சித்தர்களின் அருளாசி பெற்றவரும் சிவபெருமானி அனுக்கிரகம் பெற்றவர்களும் ஆகிய மகா பாக்கியசாலிகளாம் சிம்ம ராசி உத்த சிகரங்களும் மகா யோகசாலிகளும் மகா பாக்கியசாலிகளுமாய் இருக்கின்றார்கள். அந்த வகையில் உங்களை அழித்துக்கொள்ள ஆள் இல்லை இந்த உலகத்தில். நீங்கள் நினைத்தால் ஒருவரை உருவாக்கவும் முடியும், நீங்கள் நினைத்தால் ஒருவரை அழிக்கவும் முடியும். அந்த வகையில் ஆக்கும் கடவுளாக அழிக்கும் கடவுளாக சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்ற நெற்றிக்கண் வடிவம் பெற்ற நீங்கள் ஆழியுற மாலைக்கு என்றுமே நீங்கள் சொந்தக்காரராய் இருக்கின்றீர்கள். மாபெரும் சபதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உன்னை எறிந்து உலகத்தை ஜெயிக்கும் வல்லமை பெற்றவராக, ஆதிக்கம் சக்தி படைத்தவராக ஆளுகிற மாலைக்கு சொந்தக்காரராக வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வரும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திலிருந்து பதினொன்றாம் தேதி உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய தனவரவு பெற்றவராய் நீங்கள் வளம் வரப்பெறும். ஏன் சிலர் உலக கோடீஸ்வரர் லிஸ்டில் வரக்கூடிய பெரும் பணவரவுகளை சாக்கு மூட்டையில் கட்டக்கூடிய ராஜயோகத்தை இருபத்தி ஒரு நாட்களில் தனக்காரன் என்று அழைக்கப்படும் புதன் பகவானே, லாபாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவானே கண்ணில் அதி உச்சமிட்டு சித்திரம் சாரத்திலும் அஸ்தம் சாரத்திலும் அவர் உத்திரம் சாரத்திலும் அதிகாரம் சங்கரிக்கப் போகின்றார். இந்த இருபத்தி ஓரு நாட்களில் உங்களை ஏணிப்படியாய் உங்களை மாற்றி மிகப்பெரிய தோணிப்படியாக மற்றொரு லிப்ட் கொடுக்கும் வல்லவராக மிகப்பெரிய சா அசாத்தியமான சாதனை படைத்து ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரி மிகப்பெரிய ராஜாவாய் மிகப்பெரிய கம்பீரமாய் மாற்றுவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் வரும் தனாதிபதி புதன் பகவானே. அந்த வகையில் உங்கள் ராசிநாதன் இன்னும் சூரிய பகவானும் பதினேழு ஒன்பது இந்த ராசியில் வந்து புதாத்திய யோகத்தில் இருந்து எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது மறைமுக வழி வருமானம், எதிர்பாராத வருமானம், செல்கின்ற இடங்கள்லாம் உங்களுக்கு பணம் கட்டுக்கட்டாய் அள்ளக்கூடிய மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் கொடுத்து மிகப்பெரிய தனவெறுபட்டவராய் பொருள் பெறப்பட்டவர் மகிமை பெற்றவராய் இந்த காலகட்டங்களில் வாழ்ந்து நீங்கள் மற்றவரையும் வாழ வைக்கும் ஒளிச்சுடராக நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் மகா யோகியம் பெற்ற பாக்கியசால சிம்மராசிக்காரர்கள் உரித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள் நமஸ்காரம் உரித்தாகுக. அந்த வகையில் நீங்கள் இந்த இருபத்தி ஓரு நாட்களையும் முடிந்தால் என் அப்பன் பெருமாளுடைய நவக்கர பெருமாள் ஆலயம் சென்று நீங்கள் இருபத்தி ஒரு நாட்களில் ஓ நமோ நாராயணாய என்று துதித்து வணங்கி வாருங்கள். நாராயண அருள் பெற்று நீங்கள் கோடா கோடி குபேரனாய் வாணுங்கள். முடிந்தால் நீங்கள் அருகிலுள்ள திருப்பதி தேவாலயம் சென்று ஏழுமலையானை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் நீங்கள் தினந்தோறும் நாராயணரை நினைத்து வழிபட்டு வரலாம். அருகில் லட்சுமி நரசிம்மரை நீங்கள் வழிபட்டு வரும்போது இந்த காலகட்டத்தில் உங்கள் மகா மாலை மரியாதையும் கூடிய ராஜயோகமும் பதவியும் பணக்கார யோகம் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய மிகப்பெரிய தனபரவு பொருள்பரவு குபேரவரவு பெற்றே குபேரனாய் வருவது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகா விஷ்ணவே நம என்ற பெருமாளுடைய மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் பதினான்கு முறை துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் சொல்வாக்கு செல்வாக்கு கழித்து மிகப்பெரிய குருவருள் பொருள்வருள் பெற்று இந்த இருபத்தி ஒரு குபேர துல்லிய ராஜ யோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாபாய் உங்களுக்கு ஹாலடிம அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைத்து தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களை கிடைத்து நீங்கள் கூடா கூடிய குபேர தனயோகம் பெற்று என்றும் ராஜாவை வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த சிம்ம ராசி உய்த்த சிகரங்களே சிகரங்களே சிகரங்களே.